بسم الله الرحمن الرحيم.
நபிவழி அடிப்படையில் ஜனாசா தொழுகை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். தொழுகை பயிற்சி தானே ஒரு அதான் அப்படியா? சரி. முதல்ல இப்போ ரெண்டு, அதாவது தினமும் தொழுகிறோம்ல ஐங்கால தொழுகை, ஐங்கால தொழுகையுடைய அந்த பயிற்சி ஒன்று, அப்புறம் ஜனாசா தொழுகையுடைய பயிற்சி, சரிங்களா? இந்த ரெண்டு விஷயங்களும் இப்போ நடக்கும். ஒரு ஒரு யாராவது ஒரு சகோதரர் முதல்ல ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொழுகையை பத்தி சொல்லும்போது பொதுவாகவே லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சைலண்டா இருங்களேன், கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அது நம்ம இங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு ரொம்ப ஒரு உதவியா இருக்குங்கிறது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாகவே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல ரசூலுல்லாஹ் கிட்ட அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான விஷயங்களும் இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கு. அழகான முன்னுதாரணம், அழகான ரோல் மாடல் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. அது தொழுகைக்கு ம-, தொழுகை, நோன்பு, சக்காத்துங்கிற இபாதத்துக்கு மட்டும் கிடையாது. இபாதத்துகள், ஆ, வா-, பொருளாதாரம், குழந்தை வளர்ப்பு, எல்லா விஷயங்களுக்குமே ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க என்று அல்லாஹ் அவனுடைய குர்ஆனிலே சொல்லி சொல்லியிருக்கிறான். தொழுகையை பத்தி சொல்லும்போது சல்லு கமா ராய்த்து முனி உசல்லி. இதை கவனிங்கம்மா குட்டீஸ், கவனிங்க. நல்லா படிங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்லுவாங்கல்ல, அதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நல்லா கவனிங்கன்னு அர்த்தம். ஃபோக்கஸ் is success அப்படிம்பாங்க. நீங்க இ-, இவ்வளோ நீங்க கவன டிஸ்ட்ராக்ஷன் ஆனீங்கன்னு சொன்னா எதையுமே நம்ம லைஃப்ல கத்துக்கவே முடியாது. நீங்க கவனிச்சாதான், கவனிக்கிறது தான் படிக்கிறது. படிக்கிறதுனா என்னது? நல்லா படி நல்லா படிங்கிறாங்கல்ல, அந்த வாக்கியத்தை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. நல்லா கவனி அப்படின்னு டெய்லி சொல்லி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். நல்லா கவனிக்கிறது தான் நல்லா படிக்கிறது. இன்னை-, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து க-, திசை திருப்புவது தான். ஃபோனு, டிவி, இந்த திசை திரும்பாம இருந்தாலே நம்ம ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? நம்ம வந்துட்டு நம்முடைய மனசை அங்க இங்கன்னு ஆக்காம கரெக்டா நம்ம என்ன, எதுக்கு இங்க உட்கார்ந்துருக்கோம், இந்த ப்ரெசன்ட்ல நம்முடைய வேலை என்னையோ அதை நம்ம செய்யணும். ஓகே, கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சல்லு ராய்த்து முனி உசல்லி கமா ராய்த்து முனி உசல்லி. என்னை எப்படி நீங்க எப்படி நான் தொழுதனோ அது மாதிரி நீங்க தொழுவுங்க, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்களே நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுவுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இதுதான் தொழுகைக்கான பிளாட்ஃபார்ம். இப்ப வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தொழுகை சட்டம் ஷாஃபி ஹனஃபி என்றெல்லாம் வச்சிருப்பாங்க. நாளைக்கு மறுமையில வந்து ஷாஃபி ஹனஃபிலாம் நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தர போறது கிடையாது. அவங்க யார், நம்ம அவங்க யார் முதல்ல, அவங்களுக்கும் நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்முடைய உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் தான் தூதர். தூதருக்கு தான் தூது செய்தி வரும். தூதர் எதை ஹலால் என்று சொன்னாரோ அது ஹலால், எதை ஹராம் என்று சொன்னாரோ அது ஹராம். ஓகேங்களா? மார்க்கத்துல மற்ற மற்ற மதுஹபுகளுக்கோ மற்ற நபர்களுக்கோ எந்த அதிகாரமும் கிடையாது. அல்லாஹ் சொன்னதுனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றதை நம்ம கேட்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், ரசூலுல்லாவுக்கு நீ கட்டுப்படு, ரசூலுல்லாஹ் சொல்றதை கேளு, ரசூலுல்லாஹ் செஞ்சதை செய், ரசூலுல்லாவுடைய பர்மிஷன், ரசூலுல்லாவுடைய அனுமதியை ஏத்துக்கோ என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதனால் நாம் ரசூலுல்லாஹ் என்கிற மனிதரை நாம் உறுதியாக உயிருக்கும் மேல நம்புகிறோம். அவர்களை அவர்கள் மாதிரி வாழ்றோம், அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வழிபட்டு நம்மளும் வாழ்றோம். ஓகேங்களா? இப்போ இப்போ பாருங்களேன், இந்த ஊருக்கு வரும்போது த்ரீ ஒன் முந்நூற்றி பன்னெண்டு ரசூல் பீடி, ரொம்ப ஃபேமஸான பீடி. ஆமாம், ரசூல் பீடி. பீடியோட பேரே ரசூல் பீடி, த்ரீ ஒன் டூ ரசூல் பீடின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஜங்ஷனில் நம்ம பார்த்தோம். பேரை பாருங்களேன், ரசூல் பீடி. இப்போ பீடி எப்படி ஹலால் சொல்லுங்க பார்ப்போம். பீடியை எப்படி ஓகேன்னு சொன்னாங்க அப்படின்னா சும்மா சொல்றது தான். மது தாங்க ஹராமு, இது மக்ரூஹுன்றுவாங்க. இது ஹராம்லாம் ரொம்ப பெரிய ஹராம்லாம் கிடையாது, இது ஒரு மாதிரி ஆகுமானது கூடுமானதுன்னு அந்த மாதிரி சொன்னது தான். இப்படி ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி மார்க்கத்தை என்ன செஞ்சிட்டாங்க, பீடியா அது ஹராம் கிடையாது, ஹராமுக்கு கீழேங்க, அதை விட சின்ன சின்ன பாவம் அவ்வளவுதான், ஹராம் அளவுக்கு கிடையாதுன்னு சொல்லி விட்டாங்க. அதையே பிடிச்சி கொண்டு பல முகலாயர்களுடைய காலத்துல இருந்து அந்த அங்க இருந்து வாழ்ந்தவங்க தான். அங்க என்ன செய்வாங்கன்னா தர்காவெல்லாம் கட்டி கட்டி விட்டுருவாங்க. திப்பு சுல்தான்லாம் இருக்கிறாருல, அவர் தர்காவெல்லாம் நிறைய கட்டி விட்டார். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இது மாதிரி நிறைய பேர். அவ அந்த பீடியெல்லாம் வந்து ரசூல் பீடி. ரசூல்னா யாரு? தூதர்னு அர்த்தம். ரசூல்ங்கிறதே ஒரு தூதர் தானே. தூதர் அப்படின்னு அந்த வார்த்தையிலேயே பீடியெல்லாம் வச்சிருக்கிறாங்க போல. அப்ப இதெல்லாம் ஹராம். குல்லு முஸ்கிரின் ஹம்ருன் ஓ குல்லு முஸ்கிரின் ஹராமுன். போதை ஹராம் தான், போதை தரக்கூடியது ஹராம் என்று சொல்லிட்டாங்க. அது எதுவா கூட இருக்கலாம். ஒண்ணு இல்லைன்னா என்னால வாழ முடியாதுன்னு ஒண்ணு செஞ்சீங்கன்னா அது ஹராம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது அது வந்து மதுவுக்கு மட்டும் பொருந்தாது. ஃபேஸ்புக் யூஸ் பண்றாங்க, ஃபேஸ்புக் இல்லைன்னா என்னால உயிரே வாழ முடியாதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா அந்த நிலை, அந்த அந்த நிலைமை ஹராம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இது இதுதான் போதை தருது இல்லை, நம்மளுடைய நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய, நம்முடைய டோப்பமைனை வந்து இது பண்ணக்கூடியது எல்லாமே ஹராம் தான். சரிங்களா? இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். தொ- தொழுகைக்காக ஒழு செய்ய வேண்டும். சரிங்களா? ஒழு செய்யக்கூடியதை சொல்லணுமா?
ஒழு செய்யக்கூடியதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஓகேங்களா? தொழுகை பயிற்சியே மற்றும் ஜனாசா தொழுகை பயிற்சிக்கு நம்ம வந்துருவோம். முதல்ல வந்து கிபிலாவை நோக்கி நாம நிற்க வேண்டும். கிபிலாவை நோக்கி நின்றுட்டு என்ன செய்யணும்? ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து என்ன செய்யணும்? கிபிலாவை நோக்கி நேராக நிற்கணும். தொழுகைக்காக நிற்கும் போது ஒரு அட்டென்ஷனோட, தொழுகையை பத்தி சொல்லும் போது என்னது, தொழுகை இபாதத்துகளை பத்தி சொல்லும் போது ஃபைன்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக, நீ அல்லாஹ்வை பார்க்குற மாதிரி நினச்சிக்கிட்டு, நீ அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு நீ வந்து வணக்கம் வணக்க வழிபாடுகள் ஈடுபடு. அல்லாஹ்வை உன்னால பார்க்க முடியாது, இருந்தாலும் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இப்போ ஒரு அட்டென்ஷனோட உழு செய்து விட்டு தொழுகைக்காக வேண்டி நம்ம ஸ்டெடியா நின்னுக்கணும், ஓகேங்களா? நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்துமே கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் எதை நோக்கி இருக்க வேண்டும்? கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டும். கிபிலானா என்னமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. கிபிலானா என்ன? கிபிலா என்றால் என்ன? நீங்க சொல்லுங்க. நீ சொல்லு குட்டி. தெரியலையா? தெரியலையா? சூப்பர். நீங்க சொல்லுங்க. தெரியுமா தெரியாதா? தெரியலன்னு தைரியமா சொல்லுங்க. தெரியலன்னா தெரியலதான். தெரியலன்னு சொல்றது ஒன்றும் வெ-, வெக்கப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், தப்பு கிடையாது. ஓகேயா? ஓ, நீங்க சொல்லுமா. தெரியலையா? தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. கிபிலானா கிபிலானா காபத்துல்லா இருக்குதுல்ல, அந்த சைடு தான் கிபிலா. காபத்துல்லா தான் கிபிலாவே நமக்கு. நம்ம வாழ்ற நாட்டுக்கு எது கிபிலா? எந்த திசையில அது இருக்குது? மேற்கு திசையில இருக்கு. நம்ம நாடு, நம்ம வாழக்கூடிய நாட்டுக்கு மேற்கு திசையில இருக்கிறதுனால நம்ம மேற்கு திசையில தான் நோக்கி தொழுக வேண்டும். ஓகேயா? மேற்கு திசையை நோக்கி தொழுவணுமா, கிபிலாவை நோக்கி தொழுவணுமா? கிபிலா எங்க? கிபிலாங்கிறது மேற்கு திசையில் இருக்குது. கிபிலாவை நோக்கி நம்ம தொழ வேண்டும். கிபிலாங்கிறது என்னன்னா காபத்துல்லா. காபத்துல்லாவை கட்டினது யாரு? ஆதம் நபி அவங்க தான் கட்டுனாங்க. ஓகேயா? ஆதம் நபி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டினாங்க. அந்த வரலாறுக்குள்ள நம்ம போகல. காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும், அதுக்கு பேர் தான் கிபிலா. காபத்துல்லாவை நோக்கி தொழுவதுதான் கிபிலா. நாம இருக்கிற நாட்டுக்கு மேற்கு திசையில காபத்துல்லா இருக்கிறது என்று புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகே, அதான் நம்ம நிலைப்பாடு. இப்போ கிபிலாவை நோக்கி, இதான கிபிலா, ஓகே, கிபிலாவை நோக்கி ஸ்டடியா நின்னுட்டாங்க, ஒழு செஞ்சுட்டு நிக்கிறாங்க. ஓகேயா? இப்போ வந்துட்டு தொழுகை ஆரம்பிக்கணும். இப்போ தக்பீர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லும்போது நான் நம்முடைய இப்படி இருக்குல்ல, இதை வந்து ரொம்ப விரிக்காம பொத்தாம நார்மலா நார்மலா எடுத்து இந்த காது ரெண்டு, இந்த காது இருக்குல்ல, இந்த காது காதுடைய நுனிகளுக்கு நேராக தொடுவது கிடையாது, இதுக்கு நேராகவோ அல்லது இந்த ரெண்டு ஷோல்டர் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஷோல்டருக்கு நேராகவோ கையை ஒசத்தி உசத்த வேண்டும். உசத்தி முதல்ல இந்த லெஃப்ட் ஹேண்ட் இருக்குல்ல, இந்த இடது கை, இடது கையை நெஞ்சின் மீது வைக்கணும். அதுக்கப்புறம் வலது கையை நெஞ்சின் மீது வைக்க வேண்டும். ஓகேங்களா? இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம், இப்படி பிடிக்கக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, இப்படியும் பிடிக்கலாம் என்று நினைத்துக் கொள்வாங்க. இப்படி பிடிப்பது கிடையாது. இப்படியோ அல்லது இப்படியோ நாம் வைக்க வேண்டும், நெஞ்சின் மீது வைக்க வேண்டும். ஓகேங்களா? அதுக்கு பிறகு என்ன ஓதணும்? அது என்னது தெரியுமா? அப்படி ஓது. யாருக்கு தெரியும் உங்கள? ஓது. அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன. தக்பீர் கட் தக்பீர் கட்டிய உடனே ஓத வேண்டிய துவா. ஆ, சொல்லு சொல்லு, தைரியமா சொல்லு. அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஸ்ரிகி வல் மக்ரிபி என்று வரக்கூடிய அந்த சனாவை ஓத வேண்டும். யாருக்கு ஃபுல்லா தெரியும்? இந்த சனாவை ஃபுல்லா ஓதிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி, எதை சொல்லி? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லாமல் இல்லை, சொல்லிவிட்டு தான் அந்த அல்ஹம்து சூராவையும் ஓத வேண்டும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லாம கிடையாது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பது அல்ஹம்து சூராவுடைய ஒன் ஆஃப் the ஆயா ஆயத், புரியுதுங்களா? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் கூட தான் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுங்கன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் ஓதிட்டு போகக்கூடாது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமை சத்தமிட்டும் ஓதலாம், சத்தமின்றி மனதிலும் ஓதலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் உடைய ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம் என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்ல இருந்து ஆரம்பிக்கும் போது சத்தமாகவே ஓதி வந்திருக்காங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமை சைலண்டாகவும் ஓதி இருக்கிறாங்க, சத்தமாகவும் ஓதி இருக்கிறாங்கிறதுனால தான் சில பேர் சத்தம் போட்டும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு அல்ஹம்து சூரா ஓதுறாங்க, சில பேர் மனசுலையும் ஓதுறாங்க. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு அடுத்து என்ன செய்யணும்? ஒரு துணை சூரா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூறாவை இந்த மாதிரி துணை சூறாவை ஓத வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ருக்குவுக்கு போகணும். ருக்குவுக்கு போகும்போது ருக்குவுக்கு போகும்போது நம்முடைய விரல்களை, நம்முடைய ரெண்டு கைகளை என்ன செய்யணும்? கையை உயர்த்த வேண்டும். இப்போ வந்து ஓதிட்டு ஓதுறோம், ஓகேங்களா? ஓதி முடிச்சாச்சு, ருக்குவுக்கு போறோம்னு சொன்னா ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? மீண்டும் கையை உயர்த்துறாங்க. காதுகளுக்கு நேராகவோ ஷோல்டருக்கு நேராகவோ. எல்லா நேரத்துலையுமேங்க ஒன்று காதுக்கு நேராக உயர்த்தணும், அழகி ஷோல்டருக்கு நேராக உயர்த்தணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா இடத்துலையுமே காதுக்கு நேராக உயர்த்துங்க, இல்லைன்னா ஷோல்டருக்கு நேராக உயர்த்துங்க. டூ இன் ஒன். ஒவ்வொரு டைமும் இதை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. காதுக்கு நேராகவோ இரண்டு தோள் புஜங்களுக்கு நேராகவோ உயர்த்தி விட்டு நாம் என்ன செய்யணும்? ருக்குவுக்கு செல்ல வேண்டும். ருக்குவுக்கு செல்லும் போது கைகளை என்ன செய்யணும்? கைகளை வந்து முட்டிக்கால்கள் மேலே வைக்கணும். முட்டிக்கால்கள் மேலே வைத்து நம்முடைய முதுகை என்ன செய்யணும்? நேராக வைக்கணும். இது நேராக இல்லை, கொஞ்சம் இந்த இதை மட்டும் கீழே கொண்டு போயேன். இந்த இடம் இருக்குல்ல, இதை கீழே கொண்டு போ. கீழே கீழே வயித்தை கீழே கொண்டு போ. அப்படிதான் அதே சரிசமமா இருக்கிற மாதிரி. சில பேருக்கு அந்த உடல் வாக்கே அப்படி இருக்கும், அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சில சில பேருக்கு சரியா இருக்கும். சரிசமமாக அமைத்துக்கணும். இப்போ நான் சரிசமமா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சரிசமமாக அமைத்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? நம்முடைய கால், நம்முடைய அனைத்துமே கிப்லாவை நோக்கி இருக்கணும். இப்படி கால் இப்படிலாம் இருக்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? கால் இப்படி வைக்கிறது, அப்படி வைக்கிறது. பெரியவங்க அப்படி வைக்க மாட்டாங்க. உங்களுக்காக தான் இதெல்லாம் சொல்றது. ஓகேயா? கால் வந்து எல்லாமே கிப்லாவை நோக்கி இருக்கணும். எல்லாமே எதை நோக்கி இருக்கணும்? கிப்லாவை நோக்கி. கட் அகீமு ஸலாத்துன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னா கட்டுப்பட்டு தொழுகிறது. என்ன என்ன அர்த்தம்? இகாமத் அப்படின்னாலே ஒரு அட்டென்ஷனோட கட்டுப்பட்டு தொழு தொழுகிறதுன்னு தான் அதுக்கான அர்த்தமே. ஓகேயா? எல்லாமே கிப்லாவை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய அந்த முதுகு எல்லாமே சரிசமமாக இருக்க வேண்டும். இப்போ என்ன சொல்லணும் இந்த இடத்துல? எத்தனை டைம் சொல்லணும்? ரெண்டா மூணா? சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் அதீம் என்று சொல்லணும். ருக்கு செய்ய சொல்லிட்டு இப்ப சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லும்போது சமியல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு சொல்றாங்க. சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று இமாம் சொல்றாரு. இமாம் சொன்னாரும் என்ன செய்வாரு? இது வரைக்குமோ இது வரைக்குமோ கையை ஒசத்தி விட்டு கையை மெதுவா விடணும். சரிங்களா? எல்லாமே நிதானமாக செய்ய வேண்டும். தொழுகைக்கு வரீங்க, வரும்போது தொழுக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா நீங்க மெதுவா வாங்கன்னு சொல்றாங்க. என்ன செய்யறாங்க? அன்சித்து, நீங்க நீங்க பொறுமையாக மெதுவாக தொழுகைக்கு வாங்க, அவசரப்படாதீங்க. கிடைச்சதை தொழுவுங்க, மிஸ் ஆனதை எந்திரிச்சு நீங்க தொழுது முடிவு பண்ண முடிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. ஓகே, எல்லாமே பொறுமையாக நிதானமாக நாம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? கையை வந்து நிதானமாக ஒவ்வொரு முட்டியும் அதற்குரிய இடத்திற்கு போற அளவிற்கு நிதானமாக கீழே விடணும். இப்படி சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லும்போது பின்பற்றி தொழக்கூடியவங்க என்ன துவா சொல்லணும்?
என்ன சொல்லணும்? அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் அப்படி சொல்லலாம், ரப்பனா லக்கல் ஹம்த் அப்படின்னு சொல்லலாம். ஓகேயா? யாருக்கு இது தெரியாது? எல்லாருக்கும் தெரியும்ல? ஓகேயா? ரப்பனா லக்கல் ஹம்த் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடணும். இது வரைக்கும் ஓகேயா? இப்போ இப்போ நின்றுட்டு இருக்காங்க. சுஜூதுக்கு எப்படி போகணும்? முதல்ல கையை கொண்டு போகணும். சுஜூதுக்கு போகும்போது என்ன செய்யணும்? முதல்ல இந்த கையை கொண்டு போகணும். கையை கொண்டு கையை கொண்டு போய் வைத்துட்டு அதற்கு பிறகுதான் முட்டுக்களை வைக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் எதை வைக்க வேண்டும்? முட்டுக்களை வைக்க வேண்டும். ஓகேயா? வச்சுட்டு அதுக்கப்புறம் நெத்தியை கீழே வைக்கணும். இந்த இந்த கையுடைய அந்த வெ-, வெ-, வெள்ளை இருக்குல்ல, இந்த இந்த அஞ்சு விரல்களுடைய இதுவும் முட்டு, இந்த கால் இருக்குல்ல, இந்த காலுடைய ஐந்து விரல்கள், அந்த அது அனைத்துமே பூமியில இருக்கணும். நெத்தி, மூக்கு, நெத்தி, மூக்கு, அது அனைத்துமே பூ-, அல்லாஹ்வுடைய பூமியில இருக்கிறதுக்கு பேர் தான் என்னது? சுஜூத். ஓகேங்களா? இப்படி சுஜூது செய்யணும். சுஜூது செய்யும் போது இப்படி சுஜூது செய்யறாங்கல்ல, சுஜூது செய்யும் போது நம்முடைய இந்த கைகள் காதுகளுக்கு நேராகவோ ஷோல்டருக்கு நேராகவோ இருக்கணும். மூட்டுக்களை வந்து என்ன செய்யக்கூடாது? வில-, விலங்கினங்களை வைக்க, அந்த அதாவது கால்நடைகள் வைக்கிற மாதிரி இப்படி வைக்கக்கூடாது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? சுஜூதுல இப்படி வைக்கக்கூடாது, இப்படி தூக்கி தான் இருக்கணும். ஓகேங்களா? இப்படி இப்படி வைக்கக்கூடாது. படுக்க அ, கீழே இப்படி வைங்களேன்,
ஜி ஜி சரியான முறை சொல்லிக்கோங்க, தவறான முறை சொல்லி சேர்த்து சொல்லுங்க.
இப்படி வைக்கக்கூடாது. ஆ, ஆ.
சரியான முறையும் தவறான முறையும் சரியான முறையும்.
அதான் சரியான முறை என்னன்னா இப்படி மேல தூக்கி இருக்கணும். ஓகேங்களா? தவறான முறை என்னன்னா கால்நடைகள் கீழே அப்படி உட்காருது இல்ல, முட்டியை முதல்ல வச்சுட்டு ருக்கு. இப்ப இப்படி நின்னுட்டு இப்ப நிக்கிறோம், சமியல்லாஹு லிமன் ஹமீதான்னு சொல்லியாச்சு, அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த். இப்ப முதல்ல போகும்போது முட்டியை வைக்க கூடாது. முதல்ல என்ன செய்யக்கூடாது? முட்டியை வைக்கக்கூடாது. காலை தான், கையை தான் முதல்ல வைக்கணும். கா-, முட்-, கா-, கால் முட்டிகளை முதல்ல வைக்கக்கூடாது. கையை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டியை வைக்க வேண்டும். ஓகேயா? வச்சுட்டு இந்த, இந்த கையை கா-, காதுகளுக்கு நேராகவோ ஷோல்டருக்கு நேராகவோ வச்சுட்டு இப்படி தூக்கி இருக்கணும். இந்த கையை வந்து இப்படி வைக்கக்கூடாது, இப்படிதான் வைக்கணும், இப்படி போடக்கூடாது. இந்த இடத்துல என்ன சொல்லணும்? இப்ப என்ன சொல்லணும்? சுபஹான ரப்பியல் ஆலா எத்தனை டைம்? சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா. அது அதெல்லாமே இன்னொன்று இருக்குது, சுபூஹுன் குதூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ், சுபஹானக்கல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திகல்லாஹும்ம மக்ஃபிர்லி. சுபஹான ரப்பியல் அலீம் எதுல சொல்லணும்? எதுல சொல்லணும் சொல்லுங்க?
ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹுன்னு சொல்லலாம். சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லின்னு சொல்லலாம். சுஜூதுல சுபஹான ரப்பியல் அலா சொல்லணும், மூணு டைம் சொல்லணும். அது இல்லாம சுபுஹுன் குதூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹுன்னு சொல்லலாம். சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி இதுவும் சொல்லலாம். சரியா? மூணு டைம் சொல்லணும்.